திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்குகின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு அற்புதமான தினம்தான். அதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உறங்கி எழுகின்ற ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறத ஒருத்தர் உணர்ந்து கொள்கிறார் அப்படின்னா அந்த நாளை வீணடிக்க அந்த நபர் எப்பொழுதுமே விரும்புவது இல்லை அப்படிங்கிறது நிதர்சனம். அந்த மாதிரி இறைவன் கொடுத்த எல்லா நாட்களும் நமக்கு உகந்தது அப்படிங்கிற போதிலும் இந்த மகா சிவராத்திரி நாள் அப்படிங்கிறது நிறைய ஆற்றல்களை நம்முள் உணர்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப அந்த நாளில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய நியதிகளை நாம் கடைபிடிக்கின்றோம் என்றால் இந்த பிரபஞ்ச பேராற்றலிலே உள்ள நமக்கு தேவையான ஆற்றல்களை நாம் உட்கிரகித்துக் கொள்ள முடியும். நமக்குள் உள்ள ஆற்றலை மேலெழுப்பி உன்னதமான அந்த அன்பான நிலையை நாம் எய்த முடியும் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். பொதுவா இன்னைக்கு முழுவதுமே விரதம் இருப்பவர்கள் விரதம் இருந்து மாலையிலே சிவாலயம் சென்று நாலு கால பூஜைகளும் கலந்து கொண்டு காலையில நடக்கின்ற அந்த ஆராதனைகளிலே கலந்து கொண்டு தனது விரதத்தை நிறைவு செய்வார்கள். இல்லை உடல்நலம் சரியில்லாதவர்கள் வந்துட்டு ரொம்ப அளவான உணவை எடுத்துக்கொள்வார்கள், பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்வார்கள். எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை கடைபிடித்து இறைவனின் அருளை பெறுவார்கள், அந்த இறையாற்றலை தனக்குள் உணர்வார்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன இந்த தினத்துல பண்ணணும் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றே இல்லையா? பொதுவா அந்த இரவு முழுவதுமே முதுகுத்தண்டுவடம் நேராக இருப்பது போல் அமர்ந்து தியானிக்க வேண்டும் அப்படிங்கிறது நியதி. நமக்குள்ளே இருக்கின்ற இந்த பேராற்றலை தியானத்தின் மூலமாக உணர்ந்து அது இன்றைய தினத்திலே மேலெழுப்புவது அப்படிங்கிறது கொஞ்சம் எளிதானது மற்ற நாட்களை காட்டிலும் அப்படிங்கிற சொல்லப்படுவதன் காரணமாக இன்றைய தினத்திலே தூங்காமல் இருந்து நம்ம அமைதியாக பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இறைவனை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்வது அவசியமாகிறது. அவ்வாறு செய்யும் பொழுது நமக்குள் உள்ள அந்த அற்புதத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும்.
அப்ப விடிய விடிய கண் விழிச்சிருந்தா போதுமா அப்படின்னா, விடிய விடிய கண் விழிச்சிருந்தாலாம் போதாது, நேராக அமர்ந்திருக்க வேண்டும். கிடைமட்டமாக இருத்தல் அப்படிங்கிறது கூடாது. இறை நாமத்தையே தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்க வேண்டும், அல்லது இறை நினைவிலே இருக்க வேண்டும். ஏன்னா சில பேர் வந்துட்டு இந்த விழித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால நிறைய படங்களை பார்ப்பார்கள், பாடல்களை கேட்பார்கள், கேளிக்கைகளிலே ஈடுபடுவார்கள். இந்த பாடலும் ஏதேனும் அர்த்தமுள்ளதாக இருந்துவிட்டால் அந்த அர்த்தத்தை சிந்திக்கலாம். அது இல்லாமல் அர்த்தமற்றதாக இருக்கும்போது நம்முடைய நினைவுகளிலே சலனம் ஏற்படுகிறது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு உன்னதமான நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால தான் இறைவனின் பாடல்களை, இறைவனை நினைவூட்டக்கூடிய சில வாசகங்களை படிப்பதன் மூலமாக இறை நினைவிலேயே மூழ்கி இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நாலு கால பூஜைக்கும் ஆலயங்களிலே நீங்கள் உங்களால் முடிந்தவற்றை வாங்கி கொடுக்கலாம். இதுதான் அதுதான் தேன் வாங்கி கொடுக்கணும், அல்லது விலை உயர்ந்த அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுக்கணும்லாம் இல்லை. அப்பனுக்கு வில்வம் போதும், அப்பனுக்கு வில்வம் போதும். வீட்டில் மலர்கள் பூத்திருக்கிறதா, பூத்த மலரை கொண்டு போய் கொடுங்க. உங்க கையால் பறிக்கும் போது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி பறித்து அதை கொண்டு போய் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். சரியா? இந்த மாதிரி நம்மால என்ன முடியுதோ அதை செய்தால் போதும். இன்னொன்று, ஆலயங்களில் போய் அருகாமையில் உள்ளவர்களிடம் தேவையில்லாதவற்றை பேசுவதோ அல்லது தேவையில்லாதவற்றை அங்கு அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருப்பதோ தவிர்த்து கொண்டு இறைவனை சிந்தித்து, இறை நாமத்தை சிந்தித்து நாம் அந்த இறை நினைவிலேயே மூழ்கி இருக்கிறோம் அப்படிங்கும் போது சத்தியமாக இறைவனுடைய அந்த பேரருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவாய நம.